இங்க ஒரு கஷ்டப்படுற ஏழை குடும்பம் இருக்காங்க. வாடகை வீட்டுக்கு கூட காசு இல்லாம இவங்க அண்டர் கிரவுண்ட்ல இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க பீஸா கவர் அட்டையை மடிச்சு பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதையும் ஒழுங்கா மடிக்கலன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு காசு கம்மியா கொடுத்து ஏமாத்திடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுல இருக்க ஒரு பையனுக்கு அவன் ஃப்ரெண்டு மூலமா ஒரு பணக்கார வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கிற வேலை கிடைக்குது. டிகிரி கூட முடிக்காத இவன் தன் தங்கச்சி மூலமா போட்டோஷாப்ல போலியான சர்டிபிகேட் ரெடி பண்ணி அந்த வேலைக்கு சேர்றான். அப்புறம் தான் அந்த வீட்டுல இருக்க சின்ன பையனுக்கு ஒரு டீச்சர் தேவைப்படுறது தெரிய வருது. உடனே இவன் தன்னோட தங்கச்சிய அந்த வேலைக்கு சேர்த்து விட்டுடுறான். இப்ப முத நாள் வேலைக்கு போன இவனோட தங்கச்சிய வீட்டுல டிராப் பண்ண சொல்லி அந்த வீட்டோட ஓனர் சொல்றாங்க. இப்ப டிரைவர் அந்த பொண்ணை கூட்டிட்டு போறப்ப அந்த பொண்ணு தன்னோட இன்னரை கலட்டி அந்த கார்லயே போட்டுடுறா. இதை பார்த்து அந்த வீட்டோட ஓனரோ அந்த டிரைவர் வேற ஒரு பொண்ணு கூட தப்பு பண்றான்னு நினைச்சுக்கிட்டு அவனை வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. இப்ப அந்த வேலைக்கு இவங்களோட அப்பாவை சேர்த்து விட்டுடுறாங்க. அடுத்ததா அந்த வீட்டுல இருக்க வேலைக்காரிய துரத்துறதுக்கு பிளான் பண்றாங்க. இப்ப அந்த வேலைக்காரிக்கு ஆப்பிள்னா அலர்ஜின்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்க ஆப்பிளோட துகளை அந்த வேலைக்காரி மேல தூவி விடுறாங்க. அதனால அலர்ஜி ஆகி அவ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறா. உடனே அவ ஹாஸ்பிட்டல் போன போட்டோவை எடுத்து அந்த வேலைக்காரிக்கு டிபி இருக்கிறதா ஓனர் கிட்ட பொய் சொல்றாங்க. இப்ப ஓனர் அந்த வேலைக்காரிய விசாரிக்க வரப்ப அவ மேல ஆப்பிள் துகளை தூவி விடுறாங்க. உடனே அவளுக்கு தும்மல் வந்து தும்முறா. அந்த டிஷ்யூ பேப்பரை கொண்டு போய் குப்பை தொட்டியில போடுறா. அந்த குப்பை தொட்டியை திறந்து அந்த டிஷ்யூ பேப்பர் மேல சாச ஊத்துறாரு. அது அந்த ஓனர் கிட்ட எடுத்து காட்டினதும் அதை ரத்தம் நினைச்ச அந்த ஓனர் அந்த வேலைக்காரிய வேலையை விட்டு அனுப்பிடுறாங்க. இப்ப அந்த வேலைக்காரியோட இடத்துக்கு அந்த டிரைவர் தன்னோட ஒய்ஃபை கொண்டு வந்து வேலைக்கு சேர்த்து விட்டுடுறாரு. இப்ப மொத்த குடும்பமுமே அந்த பணக்கார வீட்டுல தஞ்சை அடைஞ்சிடுறாங்க. இப்ப அந்த பணக்காரங்க வெளியூர் போற நேரமா பார்த்து அங்க போன இந்த குடும்பமோ கும்மாளம் அடிச்சு என்ஜாய் பண்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.